Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 21/5/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 20/5/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, நேற்று 20/5/2024க்கான கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா வின்வின் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 770, 770க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 85 74 574. நண்பர்களே, நம்ம சேனலில் கிளியராக பார்த்தீங்கன்னா MS Today லாட்ரியில் நேற்று பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் 20ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 5 தான் வருது, கம்பல்சரி 5 தான் வருதுன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் கிளியராக பார்த்தீங்கன்னா 5 வின்னிங் நம்பராக வந்துருச்சு நண்பா. நண்பர்களே, ஏ போர்டில் 5 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் பி போர்டில் 7 தான் வருதுன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் 7 வந்து வின்னிங் நம்பராக வந்துருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜி போர்டில் 4 தான் வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் 4 பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்ட்லேயே ABC கிளியராக 574. ரிசல்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 574. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான வெற்றி நண்பா. இன்னும் கீழே இருக்குது பாருங்கள், எக்ஸ்ட்ரா வீடியோ பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கொடுத்துருக்கோம். அதே போல் ஏபியில் பாருங்கள், கிளியராக பார்த்தீங்கன்னா ஏபியில் 57. நண்பர்களே, ஏபியில் 57 சூப்பர் வின் நண்பா. சூப்பரான வின். 57 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மனம் மகிழ்ச்சியோடு சொல்கிறேன், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் வெற்றி நண்பா. நண்பர்களே, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 457 ஒரு வின்னிங் கொடுத்துருந்தேன். அதே போல் இன்னைக்கு பாருங்கள் 574 சூப்பரான ஒரு வெற்றி நண்பர்களே. சூப்பர் சூப்பர் நண்பா. அதுக்காக தான் சொல்கிறேன் நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு கெஸ்ஸிங் நம்பர் வந்து வின்னிங் நம்பரை மட்டுமே தான் வந்துட்டு நண்பா. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆளில் வச்சுட்டிங்கன்னா போடக்கூடிய வீடியோ உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வின்னிங் நம்பராக கொடுத்துருன்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மனம் மகிழ்ச்சியோடு சொல்கிறேன், இன்றைக்கு 574 கொடுத்துருந்தேன். சூப்பரான வெற்றி நண்பர்களே. 574 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா, அருமையான வாழ்த்துக்கள் நண்பா. இதே போல தான் நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக வின்னிங் நம்பராக தான் கொடுப்போம் நண்பா.
அதே போல் பாருங்கள், 594 கொடுத்துருந்தேன். ஜஸ்ட்டு இதை வச்சுருந்தீங்கன்னா ஒரு நம்பரில் மிஸ் ஆகிருக்கும். இது எடுத்து வச்சுருந்தீங்கன்னா ஃபுல் வெற்றி நண்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அருமையான வெற்றி, சூப்பரான ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கிறது நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை பார்த்து 574 எடுத்து வச்சு வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் வெற்றி நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்படி நம்ம கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக மட்டுமே தான் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் பாருங்கள், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 574 நம்மளோட சேனலில் கிளியராக 574 வின்னிங் நம்பராக கொடுத்துட்டோம் நண்பா. அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி நாள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 20/5/2024 பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்துருக்குறோம். இதே போல் 7/5/2024 ஸ்ரீ சக்திலையும் பாருங்கள், சூப்பராக ஒரு 457ன்னு கொடுத்துருந்தேன். அதுவும் சூப்பர் வெற்றி. பார்த்தீங்கன்னா அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஏசியில் பார்த்தீங்கன்னா 47 சூப்பரான ஃபுல் வெற்றியாக கொடுத்துருந்தோம் நண்பர்களே. நண்பர்களே, சூப்பரான வெற்றி அன்றைக்கு 457ன்னு கொடுத்துருந்தோம் ஒரு வெற்றி. அதே போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 574 கொடுத்துருந்தோம். இன்றைக்கு சூப்பரான முழு வெற்றி நண்பர்களே. சூப்பரான கெஸ்ஸிங்கில் நம்ம எம்எஸ் டுடே லாட்டரியில் இப்படி தான் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் வின்னிங் நம்பராக தான் கொடுத்து விட்றோம் நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, 21/5/2024 கெஸ்ஸிங் பார்த்துடலாம் நண்பர்களே. 20ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 85 74. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 574ன்னு எடுத்து கொடுத்து முழு வெற்றியை கொடுத்துருக்கணும் நண்பா. சூப்பரான ஒரு வெற்றி தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. சரி, 21/5/2024 கெஸ்ஸிங் பார்த்துடலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். 21/5/2024 ஸ்ரீசக்தி நண்பர்களே. ஸ்ரீசக்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 416. 416க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ABC, A board, B board, C board நண்பா. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளை 21ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா 06. நண்பர்களே, 20ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் ஏ போர்டு 5 எடுத்து கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக பாஸ் ஆகிடுச்சு. அதே போல் நாளைக்கு 21ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா 3 8. அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா 2 9.
ஏ போல் 0 6 நண்பா. அதே போல் பி போல் பார்த்தீங்கன்னா 3 8, சி போல் 2 9. அடுத்து AB board, BC board, AC board பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 88 63 24. நண்பர்களே, ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 88 63 24. அடுத்து பிசியில் பார்த்தீங்கன்னா 66 69 09. ஏசியில் பார்த்தீங்கன்னா 06
தீயாக தோன்றி.
06 72 38. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏபியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 20ஆம் தேதிக்கான 57ன்னு கொடுத்துருந்தேன். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கொடுத்துருக்கோம் நண்பா ஏபியில். இது வந்து நாளைக்கான கெஸ்ஸிங் நண்பா. அடுத்தது ஆல்பம் நம்பர் பார்த்தலாம். ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் வந்துட்டு நண்பா. அந்த வகையில் நாளை ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதிக்கானது 06. நண்பர்கள், நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஆல்போர்டில் 06. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் நம்பர் பார்க்கலாம் நண்பா. சப்போர்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 8 9. நண்பர்களே, கேமுக்குள்ளே 8 9 வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம் நண்பா. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 0 69 690 906. நண்பர்கள், பாக்ஸ் நம்பர் நண்பா 0 69 690 906. அடுத்து 3 டிஜிட்டில் பார்த்தோம் நண்பா. 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக 574ன்னு கொடுத்து சூப்பர் வின்னிங் கொடுத்துருக்கணும் நண்பா. முழு வெற்றி. அதில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 21ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டு 3 டிஜிட்டில் நண்பா 913 039 609. நண்பர்களே, 913 039 609. அடுத்து பார்த்தீங்கன்னா 886 135 086. அடுத்தது பார்த்தீங்கன்னா 865 475 682. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டு நண்பா 913 039 609 886 135 086 865 475 682. நண்பர்கள், நம்ம சேனலில் சூப்பராக ஒரு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 574ன்னு எடுத்து கொடுத்து சூப்பர் முழு வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோ பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம் நண்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு வெற்றியை கொடுத்துருக்குறோம். சூப்பரான ஒரு மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறது நண்பா. அனைத்து நண்பர்களுக்கும் சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். அடுத்து 4 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 21ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 5 நண்பா. நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 5 கொடுக்குறோம் நண்பா. டி போர்டு நம்பரில் ஏபிசி ஏபிசியில் இது டி போர்டு நம்பர் நண்பா. சாரி, டி போர்டு நம்பரில் 5 5ஆம் நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. சூப்பரான ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபுல் வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ சூப்பரான ஒரு வின்னிங் நம்பரை தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம சேனலில் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை தான் வந்துட்டுருக்கு. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க நண்பா. சூப்பரான ஒரு வின்னிங் நம்பராக கொடுத்துட்ருக்குறோம். சூப்பர் வெற்றி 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 நண்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெற்றி நண்பர்களே. நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் முழு வெற்றி உண்டு. நாம் சொல்வதெல்லாம் என்னன்னா முழு முயற்சி செய்யுங்க. எப்பவுமே இப்போ ஒரு நாள் தோற்று விட்டோமா, நம்ம வந்து தோற்றுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தயங்கக்கூடாது. நாளை வெற்றி நம் கையில் மட்டுமே. முயற்சி செய்வோம். கண்டிப்பாக முயற்சி செய்தால் முழு வெற்றி அடையலாம் நண்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சூப்பராக ஒரு 574 எடுத்து கொடுத்து முழு வெற்றியை கொடுத்து நண்பா. நாளைக்கு வெற்றி பெறும் நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏபிசியும் சூப்பராக ஒரு பாஸ் ஆகிருக்கு. அதே போல் ஏபிலையும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஏபிசிலையும் பார்த்தீங்கன்னா A board 5, B board 7, C board 4 எடுத்து கொடுத்து அருமையாக ஒரு வெற்றியை கொடுத்துருக்குறோம். அதே போல் ஏபியில் பார்த்தீங்கன்னா 57 முழு வெற்றி. அதே போல் பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம் நண்பா. 574 கொடுத்துருக்குறோம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டி போர்டில் மட்டும் ஒரே ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. நம்ம 9 கொடுத்துருந்தோம். ஆனால் டி போர்டில் பார்த்தீங்கன்னா 8 பாஸ் ஆகிருக்கு. அப்படி 8 ஒரே ஒரு நம்பரில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் மட்டும்தான் மிஸ் ஆகிடுச்சு. மற்றபடி 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா 574 ஃபுல் வெற்றி. அதே போல் 594 கொடுத்துருந்தோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏசி போர்டு சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் சூப்பராக கொடுத்துருக்கணும் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பர் வெற்றி நண்பா. சூப்பரான வெற்றி வாகை சூடி இருக்கிறோம். அருமையான ஒரு 574. சரி நண்பா, நாளைக்கு சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக தான் இருக்கும், நம்புவோம். நாளை வெற்றி நம் கையில், முயற்சி செய்வோம் நண்பா, வெற்றி அடைவோம். வாழ்த்துக்கள் நண்பா. அனைத்து நண்பர்களுக்கும் சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா.